ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் குறுவாளா குத்தீட்டியா உன் பார்வை அத்தியாயம் நாற்பத்தி நான்கு. தோகினி குரல் வளையில் கையை வைத்து அழுத்தியவன், என்ன தலுக்கா சொல்கிற, தப்புதான்னு? ஏண்டி, உயிரும் உணர்வும் உள்ள மனுஷனா உனக்கு நான் தெரியலையா? என்னோட உணர்வுகளோடு விளையாடி பார்க்கும் உரிமையை உனக்கு யார் கொடுத்தது? ஏதோ உன் நல்ல நேரம் என்னை செலக்ட் பண்ணினதாக போச்சு. இதுவே வேற ஒரு ரவுடியாக இருந்தா நீ காதல் சொன்ன நிமிடமே தூக்கி போய் மேட்ரை முடிச்சிட்டு அவனுடைய பத்து ஒப்பாட்டியில் பதினொன்னா உன்னை சேர்த்திருப்பான். நான் தான் இழிச்ச வாயனாச்சே. உன்னை உன் அழகை பார்த்து எல்லாம் நான் விரும்பலைடி. ஒத்த வார்த்தை சொன்னாய் பாரு, மறந்துட மாட்டீங்களேன்னு. அந்த வார்த்தைக்காக தாண்டி என் மனசு உன் பின்னால் அலைஞ்சது. ஏர்போர்ட்டுக்கு நான் வேற வேலையாத்தான் வந்தேன். அந்த ஆதவன் என்னை பார்த்து உளறின பிறகு தப்பா ஏதோ நடக்குது என்றுதான் உன்னை தூக்கினேன். அன்னைக்கே ஏண்டி என்கிட்ட உண்மையை சொல்லலை என்று அவன் உரும, அது நீங்கள் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணினீங்க, அப்புறம் பரிபாலன் என்கிட்ட முதலிலேயே சத்தியம் வாங்கிக்கிட்டான். என்னது சத்தியமா? என்ன சத்தியம்? அது உன்னை டெல்லிக்கு அனுப்பத்தான் பிளான் பண்ணுறோம். நீ டெல்லி போயிட்டா பிரச்சனை இல்லை. ஒருவேளை நீ போனாலும் உன்னை அண்ணாத்தை தேடி வந்து தூக்கினாலும் சரி, இல்லை நீ டெல்லி போகும் முன் தூக்கினாலும் சரி, அவர் உன்னை விரும்புகிறார், திருமணம் செய்து கொள்வார். அவரை மாதிரி நல்லவரை நான் பார்த்தது இல்லை. படிப்பு இல்லை, அழகில்லை என்று நீ அவரை ஒதுக்க மாட்டாய். ஏன்னா உன் உள் மனசுக்கு அவரை பிடித்துத்தான் தேர்ந்தெடுத்தாய். உன் மனதிலும் காதல் என்று எதுவும் இல்லை. கொஞ்ச நாள் போக உனக்கே அவரை ரொம்ப பிடித்துவிடும். உன்னை ரொம்ப நல்லா வச்சு பார்த்துக்குவார். சவாலான வாழ்க்கையில்தான் சாதித்து காட்டணும் தோகினி. அவர் கூட மனமொத்து சந்தோஷமா வாழ்வேன்னு வாழ்வேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடு என்றான். நானும் பண்ணினேன். அன்று நீங்க கல்யாண ஏற்பாடு பண்ணினதும் நான் பயந்துதான் போனேன். அப்பதான் எனக்கு ஒன்று புரிந்தது. உங்ககிட்ட எனக்கு இருக்கிறது பயம் மட்டும்தான், வெறுப்பு இல்லை. அப்படி இருக்க அப்படி இருக்கிறப்ப எப்போவா இருந்தாலும் நான் யாரையாவது ஒருத்தரை திருமணம் பண்ணிக்கத்தான் வேண்டும். அது நீங்களா இருந்தா என்ன? பரிபாலன் சொன்ன மாதிரி என் மனதின் ஏதோ ஒரு மூலையில் உங்களின் பிம்பம் பதிந்து இருக்கு. என் மனசுக்கு பிடித்ததால் தான் நான் உங்களை தேர்ந்தெடுத்தேன். நானும் திருமணம் பண்ணிக்கலாம் என்று முடிவு எடுத்து விட்டேன். அதன் பிறகு என் ப்ராஜெக்ட் பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று தோன்றிவிட்டது. நான் உங்களை விட்டு போகணும், தப்பிக்கணும் என்று நினைத்திருந்தால் தானே ப்ராஜெக்ட் பற்றி சொல்லி விட்டு போயிருப்பேன். சொல்லிவிட்டு போகணும். நான் தான் போக நினைக்கலையே. திருமணத்திற்கு திருமணத்திற்கு பின் எனக்கு உங்களை இன்னும் பிடித்து விட்டது. அதனால் என் மனதில் இப்ப என் புருஷன், என் மகன் இரண்டு பேரை தவிர வேறு எந்த நினைவும் இல்லை. அதனால் அடுத்த அதனால் அதை பற்றி உங்ககிட்ட சொல்லலை என்றாள். ஏனோ அந்த வார்த்தையில் அவன் கோபம் பொங்கிய பாலில் பட்ட நீர்த்துளியாய் அடங்கி போனது. பட்டென வெளியேறி போய்விட்டான். அதன் பிறகு முகத்தை உர்ரென்று வைத்து கொண்டுதான் நடமாடினான். அவளோ அவனை பூனைக்குட்டியாய் சுற்றி சுற்றி உரசிக்கொண்டே திரிந்தாள். அவனுக்கு மனதில் குளுகுளுன்னு இருந்தாலும் வெளியே காட்டிக்கலை. அவள் இப்படி அவனை சுற்றி வருவது ரொம்ப கிக்காகத்தான் இருந்தது. பரிபாலனை அழைத்து ஒரு பெரிய மெக்கானிக் ஷாப், அத்துடன் பழைய கார்களை வாங்கி ரீமாடல் பண்ணும் பிஸ்னஸ் பண்ண போறேன். நான் பணம் இன்வெஸ்ட் பண்ணுறேன், நீ ஒர்க்கிங் பார்ட்னரா பார்ட்னராக சேர்ந்துக்க, இடம் பார்க்க போகணும் வா என்று அழைத்து சென்றான். அண்ணாத்தே, இடம் பக்காவா இருக்கு, நிறைய வண்டிகள் போக்குவரத்து உள்ள இடம் என்றான் பரிபாலன் சந்தோஷமாக. உடனே பழைய கார் ஷோரூம், அதன் அருகே two wheeler four wheeler mechanic shop இரண்டையும் கட்ட ஆரம்பித்து விட்டான். முறையான அக்ரிமெண்ட் போட்டு பரியை பார்ட்னராக சேர்த்து கொண்டான். அண்ணம்மா பூரித்து போனார். பரிபாலன் நன்றி சொன்னான். க பழைய கார் வாங்கி விற்கும் ஷோரூம், மெக்கானிக் ஷாப் இரண்டிலும் இரண்டிற்கும் திறப்பு விழா சிம்பிளாக நடந்தது. பரிபாலன் யவனாவை அழைத்திருந்தான். நான் எதுக்குடா என்றாள் முதலில். பிறகு தோகினியும் கூப்பிடவும் வந்தாள். இப்போது அவளுக்கு செயற்கை கால் பொருத்தப்பட்டு உள்ளது. அதற்கான செலவை தெய்வாதான் செய்தான். அண்ணாத்தே, நான் வேலை செய்கிறேன். எப்படியும் பண வரவு செலவு மேற்பார்வை பார்க்க ஒரு ஆள் வேணும். நாம யவனாவை வைத்துக் கொள்வோமே. விபத்திற்கு பிறகு அவள் மனம் ஒடிந்து போயிருக்கா என்றான் பரிபாலன். அவனை உற்று பார்த்த தெய்வா, தோகினி கிட்ட கேட்டுட்டு செய் என்றான். தோகினி, சூப்பர் ஐடியாடா, எனக்கு இது தோணாம போச்சே என்றவள் யவனாவை கூப்பிட்டு சொன்னாள். முதலில் தயங்கினாலும் ஒத்துக்கொண்டாள். அவர்களும் மெக்கானிக் ஷாப் அருகே வீடு பார்த்து கொண்டு வந்து விட்டார்கள். திறப்பு விழா முடிந்து விட்டது. பரிபாலன் மெக்கானிக் வேலையும் கார் ரீமாடலிங் பண்ற வேலையும் இரு ஆட்களை துணைக்கு வைத்து கொண்டு பார்த்தான். யவனா வரவு செலவு, கார் வாங்க வருபவர்களை வரவேற்று கார்களை பற்றி சொல்லி கேன்வாஸ் பண்ணுவாள். இவர்கள் நாட்கள் இப்படியே கழிய அன்று காலை வீட்டிற்கு வந்த பீட்டர் தெய்வாவிடம், நான் அண்ணம்மா மகளை பவித்ராவை விரும்புகிறேன் அண்ணாத்தே, கல்யாணம் பண்ணி வைங்க என்றான். அந்த பெண்ணுக்கு உன்னை படிக்கணுமே என்றான். ரெண்டு பேரும் தான் விரும்புகிறோம் என்றான். சரி, பேசிட்டு சொல்றேன் என்றவன் மெக்கானிக் ஷெட்டில் பரியை பார்த்து விஷயத்தை சொல்ல, நான் அம்மா கிட்ட பேசிட்டு சொல்றேன் அண்ணாத்தே என்றான். அண்ணம்மா கிட்ட கேட்க, வேற சாமி கும்பிடுற பையன் அவங்களுக்கு எப்படி கட்டுறது என்று அண்ணம்மா தயங்கினார். எந்த சாமி கும்பிட்டா என்னம்மா, எனக்கு அவரைத்தான் பிடிச்சிருக்கு என்று பவித்ரா சொல்ல வேறு வழியின்றி சம்மதித்தார். தெய்வா தானே முழு செலவும் செய்து தன்னுடைய ஏரியாவில் உள்ள அவனுடைய மண்டபத்தில் திருமணம் நடந்தது. பீட்டர் முறைப்படியும் சர்ச்சில் எளிமையாக அன்றே நடந்தது. பரிபாலன் கேலியாக, நாங்க எல்லாரும் ஷாப்பிங் போறோம்னு அண்ணாத்தைக்கு எப்படி தெரிந்தது?
அண்ணாத்தைக்கு எப்படி தெரிந்தது அப்படின்னு ரொம்ப நாள் நான் குழம்பினேன். இப்போ தானே தெரியுது. இந்த பவித்ரா தான் பீட்டர் கிட்ட சொல்லி இருக்கா, இவன் அவர்கிட்ட சொல்லியிருக்கான் என்று சிரித்தான். யவனாவும் திருமணத்திற்கு வந்தாள். இப்போது பழையபடி உற்சாகமாக இருந்தாலும் அவளுடைய பெற்றோர் ரொம்ப மனமுடிந்து போய் இருந்தார்கள். காரணம், யவனாவிற்கு திருமணம் ஒத்து வரலை. நன்றாக படித்த ஓரளவு வசதியான வீட்டு பையன் என்றால் பெண் நொண்டி என்று மறுத்து விடுகிறார்கள். அதையும் மீறி அவள் அழகுக்காக வந்தாலும் கூட நிறைய வரதட்சணை கேட்டார்கள். இல்லை என்றால் ரொம்ப அடிமட்டமான கூலி வேலை செய்பவர்கள்தான் மாப்பிள்ளையாக வர. ஒரு காலத்தில் தன் அழகுக்காக கர்வமாக இருந்த யவனா இப்போது அதை வெறுத்தாள். அவள் திருமண கவலை அவள் பெற்றோரை அரித்து கொண்டு இருந்தது. அன்று ஹாஸ்பிட்டல் உள்ளே சென்றதும் சீஃப் டாக்டர் உங்களை கூப்பிடுறார் என்று சொன்னதும் தோகினி தன் ஐ தன் ஐபோனை எடுத்துக்கொண்டு சென்றாள். ஐபேடை எடுத்துக்கொண்டு சென்றாள். அங்கே அவர் அறையில் ரூபாவதி தலையை பிடித்து கொண்டு அமர்ந்திருக்க ஹர்ஷித், ஹர்ஷா, சுஜித்ரா, பிரகாஷ் என மொத்த குடும்பமும் இருந்தார்கள். இவள் என்ன என்ன சார் என்றாள். அவளுக்கும் விஷயம் தெரிந்ததுதான். ஹர்ஷா சுஜித்ரா இடையே பெரும் வாக்குவாதம் போய்கொண்டு இருந்தது. நான் பெரியவளா நீ பெரியவளா என்று. இதை பிரகாஷ் தூண்டிவிட்டான். காரணம், அவனுக்கு மச்சனனுக்கு கீழே இதே ஹாஸ்பிட்டலில் இருக்க விருப்பமில்லை. மாமனார் காலம் வரை ஓகே, அதற்கு பின் அவனுக்கு தனி மருத்துவமனை வேண்டும் என்ற எண்ணம். வளசரவாக்கத்தில் ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டியிருக்கிறார்கள். ஓரளவு பெரிய ஹாஸ்பிட்டல் தான். இன்னும் திறப்பு விழா வைக்கலை. அதற்குள் பிரச்சனையை பெரிதாக்கி அந்த மருத்துவமனையை கைப்பற்ற வேண்டும் என்று நினைத்தான். எனவே ஹர்ஷாவை தூண்டிவிட்டான். சுஜித்ராவின் அலட்டலால் ஹர்ஷாவும் ரொம்ப கடுப்பாகி போனாள். தோகினியை பார்த்து, நம்ம ஆடிட்டரை வர சொல்லுமா, அப்படியே லாயரையும் என்னை வந்து பார்க்க சொல்லு. உனக்கே தெரியுமே, இவங்க ரெண்டு பேர் ரெண்டு பேருமே டாக்டர்ஸாக நடந்துக்கலை, தினம் தினம் பிரச்சனையை கிளப்புறாங்க என்றார். அப்பா, நாங்கள் தனியாக போயிடுறோம். வளசரவாக்க ஹாஸ்பிட்டலை எனக்கு என் பெயருக்கு தந்துருங்க என்றாள் ஹர்ஷா. அக்கா, இது என்ன பேச்சு? அந்த ஹாஸ்பிட்டல் கட்ட அப்பா எவ்வளவு லோன் வாங்கியிருக்கார் தெரியும் தானே? திருமணமான பிறகு உன் வரவு செலவு தனியாகிருச்சு. ஆனால் நான் அப்படி இல்லை. எதற்காக ரெண்டு பேரும் சண்டை போடுறீங்க என்று ஹர்ஷித் கேட்க, எல்லாம் உன்னால தாண்டா என்றாள் ஹர்ஷா. ஏன்? ஏன்னா நீ ஏன் கைனகாலஜி படித்த இவளை காதலித்தாய்? வேற பிரிவாக இருந்தால் இப்போ பிரச்சனையே வந்திருக்காது. ஒரே ஒரு உரைக்குள்ள ரெண்டு கத்தி இருக்க முடியாது. இருந்தால் அடிக்கடி உரசும் சத்தம் வரத்தான் செய்யும் என்றாள். ஹலோ தோகினி, இங்கேயே நிற்கிறீங்க, போய் வேலை பாருங்க என்றாள் நக்கலாக சுஜித்ரா. சாரி என்று தோகினி வெளியே வர, நீ வாமா தோகினி, இந்த பிரச்சனையை தீர்க்க எனக்கு நீ தான் உதவி செய்யணும். என் பிள்ளைகள் ரெண்டு பேரும் எனக்கு பின்னால ஒத்துமையா இந்த ஹாஸ்பிட்டலை நடத்துவாங்க என்று நினைத்தேன். காதல் என்ற பெயரில் ரெண்டு பேருமே சரியான வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கலை என்றார் ரெட்டி கசப்பாக.
ஹர்ஷா, உனக்கு ஹாஸ்பிட்டலை கொடுக்கறதுல பிரச்சனை இல்லை. ஆனால் அதை கட்ட நான் இந்த ஹாஸ்பிட்டலை வைத்துத்தான் லோன் வாங்கி இருக்கேன். அதை நான் கட்டணும். மேலும் வெறும் கட்டிடம்தான் கட்டியிருக்கு. அதை ஒரு மருத்துவமனையாக மாற்ற இன்னும் பல கோடி பல கோடிக்கணக்கில் பணம் வேணும். உன் கணவர்கிட்ட அந்த அளவு பணம் இருக்கா என்று கேட்க, நான் வசதி இல்லாதவன் என்று தெரிந்துதானே உங்கள் பொண்ணை எனக்கு கட்டி கொடுத்தீங்க. இப்போ கோடிக்கணக்கில் பணம் கேட்டால் நான் எங்கே போவேன் என பிரகாஷ் கோபமாக பேச, அப்புறம் எதுக்காக ஹர்ஷாவை சீண்டி விட்டு தனி ஹாஸ்பிட்டல் கேட்குறீங்க என்று ரெட்டி சத்தம் போட, பிரகாஷ் கோபமாக போய்விட, கொஞ்ச நாள் தானே சார், அட்ஜஸ்ட் பண்ணினா அந்த ஹாஸ்பிட்டல் ரெடியானதும் ஹர்ஷா அக்கா அங்கே போகட்டுமே, அவங்க அனுபவமானவங்க, தனியாக சமாளிப்பாங்க என்றாள் தோகினி. அப்படித்தாம்மா நாங்கள் நினைத்தோம், இப்போ ஹர்ஷா ஒத்துக்கலை, தனியாக போயிடுறேன்றா என்றார் ரூபாவதி. என்னம்மா நான் ஏதோ தப்பு பண்ணின மாதிரி பேசுகிறீங்க, உங்களுக்கே எல்லா உங்கள் எல்லாருக்குமே தெரியும் இவ பண்ணுற அலம்பல் என்று ஹர்ஷா சொல்ல, ஆமாம் நான் அலம்பல் தான் பண்ணுறேன், என் புருஷன் மாமனார் இவங்களோட ஹாஸ்பிட்டல் எங்களுக்கு சொந்தமானது என்றாள் சுஜித்ரா நக்கலாக. பார்த்தீங்களா, இந்த அவமானம் தேவையா எனக்கு? நான் உங்களோட பொண்ணு, என்னை தான் என்னை தனியாக அனுப்பிடுங்க என்று போய்விட்டாள். தோகினி கூடவே போய்விட்டாள். ரெட்டி, ஹர்ஷித், ரூபாவதி மூவரும் அமர்ந்து பேசினார்கள். கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேர பேச்சிற்கு பிறகு ஒரு வழியாக தெய்வாவை அழைத்து, பேசணும் சார், கொஞ்சம் வீட்டிற்கு வரவா என்று கேட்க, நானே வரேன் சார் என்றான். அன்று மாலை சீக்கிரமாகவே வந்தான் தெய்வா.